அத்தியாயம் பதினைந்து. உங்கள் கற்பனையில் பயிற்சி செய்வதே முழுமைக்கு வழிவகுக்கும். ஏறக்குறைய எந்தவொரு செயலிலும் நீங்கள் உண்மையாகவே ஒரு நிபுணராக ஆவதற்கு ஒரே வழி உங்கள் கற்பனையில் தீவிரமாக பயிற்சி செய்வதுதான். நிபுணர்கள் அப்படித்தான் செய்கிறார்கள். ஒரு நிபுணர் அதை சரியாகச் செய்ய வேண்டும், இல்லை என்றால் அவருக்கு ஊதியம் கிடைக்காது. நிபுணர்கள் அப்படித்தான் செய்கிறார்கள், அவர்கள் அப்படித்தான் நிபுணர்களாக ஆனார்கள். எனவே உங்கள் கற்பனையில் பயிற்சி செய்வது என்பது ஏதோ ஒரு மாயவித்தை அல்ல, அது மிகவும் உறுதியான உளவியல் மற்றும் உடலியல் கோட்பாடுகளை சரியான முறையில் மற்றும் இப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்ட விதத்தில் பயன்படுத்துவதாகும். கோல்ஃப் விளையாட்டில் ஒரு சரியான டிரைவ், ஸ்ட்ரோக் அல்லது பூட் ஆகியவற்றைச் செய்வதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய அனைத்து விஷயங்களையும் அவற்றைச் செய்யும்போது உங்களால் சிந்திக்க முடியாது. இது பியானோ வாசிக்கும் போதோ அல்லது ஒரு கடிதத்தை தட்டச்சு செய்யும் போதோ உங்கள் கைகள் மற்றும் விரல்களின் ஒவ்வொரு நுணுக்கமான அசைவையும் நீங்கள் உணர்வுபூர்வமாக வழிநடத்த முடியாதது போன்றதுதான். உங்கள் நனவு மனதால் அவ்வளவு வேகமாக சிந்திக்க முடியாது. எனவே அந்த பணி இயல்பாகவே உங்கள் ஆழ்மனதிடம் ஒப்படைக்கப்படுகிறது. அது அற்புத வேகத்திலும் முழுமையான துல்லியத்துடனும் செயல்படுகிறது. உண்மையில் உங்கள் இதய துடிப்பை கட்டுப்படுத்துவது முதல் நீங்கள் அறிவுறுத்தினால் பெரும் செல்வம் ஈட்ட உதவும் இலக்கை நோக்கிய செயல்முறைகளை செயல்படுத்துவது வரை நீங்கள் சிந்திக்கும், உணரும் அல்லது செய்யும் எல்லாவற்றையும் உங்கள் ஆழ்மனமே வழிநடத்துகிறது. விளையாட்டுகளில் உங்கள் கற்பனையில் உங்கள் ஆழ்மனதை பயன்படுத்தி நீங்கள் எப்படி பயிற்சி செய்கிறீர்கள் என்று பார்ப்போம். பந்துவீச்சை எடுத்துக்கொள்வோம். முதலில் முடிந்தவரை மிகச்சரியான பாணியில் பந்து வீசுவது எப்படி என்பதை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு நிபுணரிடம் பயிற்சி பெறுவதன் மூலமும், சாம்பியன்கள் பந்து வீசுவதை பார்ப்பதன் மூலமும், உலகின் சிறந்த பந்துவீச்சாளர்களால் எழுதப்பட்டு படங்களுடன் விளக்கப்பட்டுள்ள பல சிறந்த சுயபயிற்சி புத்தகங்களை படிப்பதன் மூலமும் இதை நீங்கள் செய்யலாம். பிறகு என்ன செய்ய வேண்டும் என்பதை துல்லியமாக முழுமையாக கற்றுக்கொண்ட பிறகு நீங்கள் பயிற்சி செய்கிறீர்கள். நீங்கள் இரண்டு வழிகளில் பயிற்சி செய்கிறீர்கள். ஒன்று, உண்மையாகவே பந்து வீசுவதன் மூலம் நேரடி பயிற்சி செய்தல், முன்னுரிமையாக ஒரு நிபுணத்துவ பயிற்றுவிப்பாளரின் மேற்பார்வையின் கீழ். இரண்டு, ஒவ்வொரு அசைவையும் முதலில் கச்சிதமாகச் செய்ய கற்றுக்கொண்ட பிறகு அதை உங்கள் கற்பனையில் மீண்டும் மீண்டும் பயிற்சி செய்தல். உங்கள் கற்பனையில் பயிற்சி செய்வதற்கு முன்பு அதை எப்படி சரியாகச் செய்வது என்பதை நீங்கள் அறிந்திருப்பது முற்றிலும் அவசியம், ஏனென்றால் எதிர்காலத்தில் நீங்கள் அதை அப்படித்தான் செய்யப் போகிறீர்கள். உங்கள் கற்பனையில் நீங்கள் எப்படி பயிற்சி செய்கிறீர்கள்?
முதலில், அனைத்து கவனச்சிதறல்களிலிருந்தும் விலகி, அமைதியான அறையில் ஒரு வசதியான நாற்காலியில் அமர்ந்து ஓய்வெடுங்கள். நீங்கள் அப்படிச் செய்ய வேண்டிய அவசியமில்லை, ஆனால் அதுவே சிறந்தது. யூர் பிறகு, ஒவ்வொரு சரியான அசைவையும் மனதளவில் ஒவ்வொன்றாக எடுத்துக்கொண்டு, அந்த அசைவை நீங்கள் மிகச் சரியாகச் செய்வதை உணர்வுபூர்வமாக உங்கள் மனதில் காட்சிப்படுத்துங்கள். இதை மீண்டும் மீண்டும் செய்யுங்கள். உண்மையில், அந்த அசைவை நீங்கள் கச்சிதமாகச் செய்வதற்கான மனப்படங்களை உங்கள் ஆழ்மனதில் பதிக்கிறீர்கள். உங்கள் ஆழ்மனது, மனப்படங்களின் வடிவத்தில் தவிர, உங்கள் நனவு மனதிலிருந்து வரும் அறிவுறுத்தல்களை புரிந்து கொள்ளாது என்பதை நீங்கள் அறிவது மிகவும் முக்கியம். உங்கள் ஆழ்மனதிற்கு தூக்கு என்ற சொல் காட்டப்பட்டால், அது ஏலாஎப்டி என்ற தனிப்பட்ட எழுத்துக்களை மட்டுமே பெறும். அது அந்தச் சொல்லை எப்படி உச்சரிப்பது என்பதைத் தவிர வேறு எதையும் அதற்கு உணர்த்தாது. ஆனால் பந்தை விடுவிக்கும் கணத்தில் உங்கள் விரல்களை அழுத்துவதன் மூலம் உங்கள் பந்துக்கு ஒரு தூக்கு கொடுக்கும் மனப்படத்தை உங்கள் நனவு மனம் அடிக்கடி உங்கள் ஆழ்மனதில் பதித்தால், உங்கள் ஆழ்மனம் அந்த தூக்கு என்பதை உங்கள் உண்மையான பந்துவீச்சின் ஒரு பகுதியாக மாற்றிவிடும். மேலும் உங்கள் பந்துக்கு வழங்கப்படும் கூடுதல் சுழற்சியின் காரணமாக நீங்கள் தொடர்ச்சியாக பல ஸ்ட்ரைக்குகளை பெறுவீர்கள். உங்கள் ஆழ்மனதில் நீங்கள் பதிய வைக்கும் மனப்படங்கள் எதுவாக இருந்தாலும், அதே மனப்படங்கள் நிஜமாகவே யதார்த்தத்தில் உருப்பெறும் என்பது நிரூபிக்கப்பட்ட ஒரு உளவியல் கோட்பாடாகும். எனவே, உங்கள் மனப்படங்கள் சரியானவையாக இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் கற்பனையில் பயிற்சி செய்வதன் நன்மை அதுதான். நீங்கள் பரிபூரணமாக பயிற்சி செய்ய முடியும். ஆனால் சிக்கலான செயல்கள் அனைத்தையும் உடல் ரீதியாகச் செய்து நீங்கள் உண்மையில் பயிற்சி செய்யும்போது, ஒவ்வொரு வேகமான, தனிப்பட்ட அசைவிலும் முழுமையாக கவனம் செலுத்த முடியாது. அதனால், நீங்கள் சரியாகச் செய்வதற்குப் பதிலாக, அதைத் தவறாகச் செய்வது எப்படி என்றுதான் உண்மையில் பயிற்சி செய்கிறீர்கள். பழைய பழமொழி சொல்வது போல், பயிற்சி மட்டும் நிறைவை அளித்துவிடுவதில்லை. பரிபூரணமான பயிற்சியே பரிபூரணத்தை அளிக்கிறது. மேலும், நீங்கள் ஒரு உண்மையான நிபுணராகும் வரை, உங்கள் கற்பனையில் மட்டுமே பரிபூரணத்தை பயிற்சி செய்ய முடியும். ஒரு செயலை உடல் ரீதியாக மீண்டும் மீண்டும் செய்வதால் அது மேம்படும் என்று சொல்ல முடியாது. நிச்சயமாக, அது முழுமையான சிறப்பை உறுதி செய்வதில்லை. நீங்கள் தவறான முறையில் அதைச் செய்வது எப்படி என்பதை மட்டுமே உங்களுக்கு நீங்களே கற்றுக் கொடுக்கக்கூடும்.
மர அறுக்கும் ஆலையில் புதிதாக வேலைக்குச் சேர்ந்த ஊழியரைப் பற்றிய கதை நினைவிருக்கிறதா? மேற்பார்வையாளர் அப்போதுதான் அவருக்கு ஒரு பெரிய, சக்தி வாய்ந்த மின்சார ரம்பத்தை பயன்படுத்துவது எப்படி என்று சொல்லிக் கொடுத்திருந்தார். மேற்பார்வையாளர் திரும்பிச் சென்றபோது, அந்த புதிய ஊழியர் ஆ என்று கத்தும் சத்தத்தைக் கேட்டார். என்ன நடந்தது என்று பார்ப்பதற்காக மேற்பார்வையாளர் அவசரமாக திரும்பி வந்தபோது, அந்த புதிய ஊழியர், நான் செய்தது எல்லாம் என் கையை இங்கே வைத்தது மட்டும்தான். அடடா, இதோ இன்னொன்றும் போய்விட்டதே என்று கூறினார். வெறும் உடல் ரீதியான திரும்பத் திரும்பச் செய்தல் முழுமையையோ அல்லது முன்னேற்றத்தையோ கூட உறுதி செய்வதில்லை. நீங்கள் முதலில் சரியான முறையை கற்றுக்கொள்ள வேண்டும். பின்னர் ஒவ்வொரு செயலையும் நீங்கள் கச்சிதமாகச் செய்வதற்கான மனப்படங்களை உங்கள் ஆழ்மனதில் உணர்வுபூர்வமாக பதிய வைத்து, உங்கள் கற்பனையில் முழுமையை பயிற்சி செய்ய வேண்டும். அதன் பிறகுதான் நீங்கள் மனதளவில் பயிற்சி செய்ததை உடல் ரீதியாக பயிற்சி செய்வதற்கும் அதன் உடல் ரீதியான உணர்வை பெறுவதற்கும் நீங்கள் தயாராகிறீர்கள். நிபுணர்கள் அப்படித்தான் செய்கிறார்கள், வல்லுநர்கள் அப்படித்தான் செய்கிறார்கள். ஒவ்வொரு விளையாட்டிலும் உண்மையில் பொது பேச்சு, விற்பனை, மக்களை சந்திப்பது போன்ற திறமையை வளர்த்துக் கொள்ள பயிற்சி தேவைப்படும் அனைத்து சூழ்நிலைகளிலும், நீங்கள் கற்பனை செய்யக்கூடிய ஏறக்குறைய ஒவ்வொரு சூழ்நிலையிலும் இது பொருந்தும். நமது காலத்தின் மிகவும் புகழ்பெற்ற, கம்பீரமான மற்றும் வசீகரமான பெண்களில் ஒருவர் கூறுகையில், மக்கள் நிறைந்த ஒரு அறைக்குள் நுழைவதற்கு முன்பு, ஒவ்வொருவரையும் நட்புடனும், தன்னம்பிக்கையுடனும், கம்பீரத்துடனும், வசீகரத்துடனும் எப்படி வரவேற்பது என்பதை தனது கற்பனையில் பயிற்சி செய்து பார்க்காமல் அவர் ஒருபோதும் அந்த அறைக்குள் நுழைவதில்லை. யூ மனதிற்குள் பயிற்சி செய்வதுதான் முழுமை அடைவதற்கான நிரூபிக்கப்பட்ட வழி என்றால், நீங்களும் ஏன் அதைச் செய்யக்கூடாது?